பாருங்க, எல்லாம் கஜா புயல்ல எல்லாம் பிச்சுக்கிட்டு போன சீட்டு அதை ஒர்க்கா பண்ணி போட்டாங்க. அப்படியே எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இத்து போயிடுச்சு எல்லாம். இந்த பாயிண்ட் வைக்கிறதுக்கு இப்போல்லாம் ஆங்கிலம்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, கஜா புயலில் உடஞ்சது ரொம்ப எல்லாம் டேமேஜாக கிடந்துச்சு, எல்லாம் ஓட்ட ஓட்டையாக இருந்துச்சு. மழை பெஞ்சா கூட யாரும் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தால் கூட ஒழுகு ஒழுகிட்டு இருந்துச்சு, யாரும் ஒண்ட கூட முடியாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே எல்லாம் பையனுக்கிட்டலாம் வச்சுட்டு புது செட்டாக போட்டு விட்டோம் எல்லாத்தையுமே சேர்த்து. பறவைகள் குளிக்கிறதுக்கு நீச்சல் குளம், ஸ்விம்மிங் பூலு, இது வந்து தண்ணி தொட்டி, அது வந்து தீவனம், எல்லா தீவனமும் கலந்து இருக்குது பாருங்க இதில்.
ம் ம் பரவாயில்ல. ம்
SINGAPORESAIKARANGAL ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். மேலே செட்டு போட்டு கொடுத்தாங்க, இருக்க இருக்க ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து முருகன் கோயில் வந்து தனியாக இருக்குது. இப்போ அதுக்கு தான் வந்து செட்டு போட போகிறோம். அது பார்த்தீங்கன்னா கஜா புயல் அப்போ செட்டு போட்டிருந்தாங்க. எல்லாமே காற்று புயலில் வந்து கீழே விழுந்து எல்லாம் உடஞ்சி போனது. திரும்ப அதையே வந்து முருகன் கோயிலுக்கு போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அதை வந்து பிரிச்சுட்டு புதுசாக செட்டு போட போகிறோம். இதை போட்டு கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து முருகன் கோயிலுக்கு வந்து செட்டு போட்டு கொடுக்க போறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்களுக்கும் சாய்கரங்களில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா சாய்கரங்கள் வந்து மேற்கூறப்பட்டு தான் அமைச்சு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா கஜா புயலில் அதை பிச்சுக்கிட்டு போய் த காற்றுல போய் அங்கங்கே கிடந்ததெல்லாம் பொறிக்கிட்டு இருந்தாங்க. அரை கிலோமீட்டருக்கு அந்த கிளம்பி கிடந்தது. அதெல்லாம் பொறிக்காத அந்த பழசு வேலை போட்டுருந்ததுனால எல்லாம் ஓட்டை எல்லாம் நஞ்சு போனது, உடஞ்சி போனது மாதிரி இருந்தது.
எல்லாம் வீணாக போயிடுது.
அதை தான் புதுசாக மாற்றுறதுக்கு இப்போ மாற்றுறதுக்கு வந்திருக்கிறோம், புது செட்டாக போடுறதுக்கு. அதை
சாய்கரங்கள் அந்த அமைப்பு வந்து போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லா, எல்லாம் வீணாக போயிடுது. எல்லா குடும்பமும் சேர்ந்து போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லது, சந்தோஷமாக இருக்கும்.
ஐயா வாங்க போய் வேலைய ஆரம்பிச்சிடலாமா?
ஆ
வாங்க போய் வேலைய ஆரம்பிச்சிடுவோம் வாங்க. பாருங்க, எல்லாம் கஜா புயல்ல எல்லாம் பிச்சுக்கிட்டு போன சீட்டு அதை ஒர்க்காக பண்ணி போட்டாங்க. அப்படியே எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டு இத்து போயிடுச்சு எல்லாம்.
எல்லாம் பிரிக்க ஆள் வந்திருக்காங்க.
ஆனால் இதை ஒரு புண்ணியமாக இதை பார்த்துட்டு ஒருத்தர் இதை பண்ணி கொடுக்குறாங்க பாரு தம்பி. இந்த முருகனோட அருள் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
யார் தெரியுமா அது பண்ணுறது?
ஆ தெரியல தம்பி யாருன்னு எனக்கு.
சாய்கரங்கள், சிங்கப்பூர்லேருந்து ஒரு அக்கா.
சிங்க ஆ ஆ சாய்கரங்கள் இந்த சாப்பாடு கொடுத்தாங்கல்ல அவங்களா?
சாய் சாய்கர். ஆமாம் ஆமாம், அவங்க தான்.
ஆ அவங்களுக்கு எண்ணத்தை பாரு, கோயில்களுக்கு செய்வோம் மக்களுக்கு செய்வோங்கிற எண்ணம் வருது பாரு. எவ்வளவோ காசு பணம் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எண்ணங்கள் வர மாட்டேங்குது. நம்ம மாதிரி உழைக்கும் தட்டு மக்களுக்கு தான் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருது. முருகன் சன்னதிக்கு செட்டு போகிறதுக்கு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, இப்போ இறக்கிடலாம்.
ஐயா செட்டை போட்டலாமா?
ம் போட்டுடலாம்.
விடு நான் கொண்டு
திரும்பிக்க.
அப்படியே கொண்டு போனாண்ணா.
ம்
நீங்கள் ரெண்டு பேரும் கொண்டு போயிடலாம், அப்படியே கொண்டு போயிடலாம்.
ம் வெயிட்டு இருக்கும்.
இப்போ நாலு சீட்டுமா ஐம்பது கிலோ இருக்குமாண்ணா? டாட்டால உனக்கு
இது இரும்புல வாத்து வர தம்பி இந்த சீட்டு.
ஆ
அது தகரங்கிறது கடப்பட கடப்படன்னு ஆடுது பாரு, அதுதான் தகரம்.
ஆ ஆ டாட்டாவோட தயாரிப்பே வேறு தான்.
அது கம்பெனி ரத்தன் டாட்டா, அது டாட்டாவோட தயாரிப்பு நம்பர் ஒன்று இல்லை. என்ன
ம் என்ன வழி விழுது பாரு.
நெஞ்சருது மாட்டேன் வழக்க மாட்டேங்கிறதுக்கு மொட்டை தலை எழுதிட்டு இருந்ததை எப்படி பள்ளமாக வீட்டு பாரு, தெரியுதா இல்லையா?
ஆ தெரியுது தெரியுது.
பாருங்க, முருகர் சன்னதிக்கு வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோம். தம்பியை தான் அந்த வெல்டிங் வேலை வச்சிருக்க, வெல்டிங் பட்டறை வச்சுருக்காங்க. அவங்க தான் வந்திருக்காங்க இப்போ சீட்டு மாட்டுறதுக்கு. இப்போ பழைய சீட்டெல்லாம் கழட்டிட்டு புது சீட்டு போட்டுடலாம்.
அண்ணா இந்த செட்டு, இது செட்டு எப்போ சீட்லாம் எப்போண்ணா மாற்றினது?
இது கஜா புயலுக்கு முன்னாடி மாற்றினது.
ஆ
ஒருத்தர் மாற்றி கொடுத்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் மாட்டல. ஒரு கஜா புயலுக்கு அந்த சீட்டே மாற்றி வச்சுருந்தோம். சாய்க்கரங்கள் அவங்க பணம் வந்து எங்கள் கோயிலுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கணும். சிவன் எல்லா அருளும் கொடுக்கணும் அவங்களுக்கு. மேலும் மேலும் அவங்க சிவத்தொண்டு மேலும் மேலும் விரிவடையணும். அவங்களுக்கு கிராம மக்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பழைய சீட்டெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க இப்போ. இந்த பாயிண்ட் வைக்கிறதுக்கு இப்போல்லாம் ஆங்கிலெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ பட்டச்செல்லாம் வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ. இந்த கலர் தான் எல்லாத்துக்கும் அடிக்க போகிறேன். பாருங்கள், கலர் அடித்தோடனே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாம் பட்டச்செல்லாம் போட்டு தேய்ச்சி விட்டு அடித்தோடனே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
எப்படிண்ணா இருக்கு
சூப்பராக இருக்குது தம்பி. அடித்தோடனே எப்படி இருக்கு பாரு கலர்.
வெயில்? எப்படி இருக்குது?
வெயில் தான் கடுமையாக இருக்குங்க, அந்த நிழலுக்கே வழி இல்லைல்ல.
நான் எங்கேயாவது வந்தேனாத்தா மாற்றி சொல்கிறவங்க பண்ணுறான் நான் எட்டு முடியல.
அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். பாதி அடிச்சிட்டோம், இன்னும் பாதி இருக்கு, அடிச்சிட்டு இருக்கிறோம்.
எப்படிண்ணா இருக்குது வெயில்?
வெயில் நல்லா ஜம்முன்னு இதமாக இருக்காப்பா.
பாருங்க, பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. வெயில் பட்டையை கிளப்புது.
அந்த வெயில் காணந்தி அஞ்சு நிமிஷத்தில் காஞ்சி போயிருதா இருந்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
வெயில் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால
வெயிலில் பெயிண்ட்டு காஞ்சி போயிடும். ஆனால் நம்ம அடிக்கிற நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம்.
நம்ம தான் அதை விட நம்ம கொஞ்சம் கூட காயிரும்.
ஆமாம் ஆமாம், பாதி அடிச்சிட்டாங்க, நான் பாதி அடிக்க வேண்டியது இருக்குது.
பெயிண்ட் அடி பாருங்க, பெயிண்ட் அடித்து ரெண்டு நாளாக காஞ்சிருச்சு. இன்னைக்கு சீட்டு போட வந்திருக்காங்க. இப்போ சீட்டு போட்டுடலாம்.
ரொம்ப நல்லா இருக்கா பாரு.
இல்லை இல்லை இன்னும் இருக்காது. இன்னும் அங்கே
சரியா? ம். இங்கே லேசாக வெள்ளை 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 எடுத்துருங்க அண்ணா. சீட்டை அப்படியே காலை காலேஜ் போங்க. கடை காலை சீட்டை காலேஜ் போங்க.
சீட்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, கஜா புயலில் உடஞ்சது ரொம்ப எல்லாம் டேமேஜாக கிடந்துச்சு. எல்லாம் ஓட்ட ஓட்டையாக இருந்துச்சு. மழை பெஞ்சா கூட யாரும் வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தால் கூட ஒழுகு ஒழுகிட்டு இருந்துச்சு. யாரும் ஒண்ட கூட முடியாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே எல்லாம் பையனுக்கிட்டலாம் வச்சுட்டு புது செட்டாக போட்டு விட்டோம் எல்லாத்தையுமே சேர்த்து. பாருங்கள் எப்படி இருக்குன்னு இப்போ.
பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க தான்.
ஆ
அழுக்குறது துடைக்கணும் சீட்டில் கீழே உள் போகும்.
கீழே தூக்கி அந்த இந்த பில்லில் போட்டோம்ல தம்பி, வெயிட் இல்லை தாங்க முடியல.
ஆ
அதனால இது என்ன இது டாட்டா சீட்னால வெயிட்டு கூடாது. ம்
ரெண்டுமே பறிச்சா வைக்காம சொல்லுவோம்.
இந்த டம்மி வச்சோம். இப்போ இந்த டம்மி வச்சதுக்கான பெயிண்ட்டு டச் பண்ண போகிறோம்.
செட்டு போட்டிருக்கோம். செட்டு வந்து ஆடாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து அதுலேருந்து வெல்டு அடித்து கொண்டாந்து செவுத்துல விட்டுருக்குறோம். இப்போ அதனால் எந்த கஜா புயல் அடித்தாலும் இது எதுவும் பண்ண முடியாது.
எத்தனை கஜா வந்தானா கஜாவை பயந்து ஓடிடும்.
அதனால அது எதுவும் பண்ண முடியாது. கோயிலையே பேத்தாதான் தம்பி, கோயிலோட சேர்த்து நம்ம செட்டை பேத்தாதான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக போட்டாச்சு.
ஆமாம் ஆமாம்.
இதை பாருங்க, கோயில் எல்லாரும் சூப்பராக செட்டு போட்டு முடிச்சாச்சு தம்பி.
அண்ணா சூப்பராக போட்டது. யார் போட்டது?
சூப்பராக. இது வந்து தெம்பரிலேருந்து ஒரு தம்பி வந்து இவங்க தான் போட்டு கொடுத்தது.
ம்
இந்த கோயில் ஃபுல்லாக எல்லா செட்டும் அந்த ஃப்ரண்ட்டு பேஜ் எல்லா செட்டும் நாங்கள் போட்டு கொடுத்தோம்.
உங்களுக்கு எந்த ஊருங்க ஐயா சொல்லுங்கள் கொஞ்சம்.
அந்த கோயில் ஃபுல்லாகவே தென்பரை.
சரி சரி, தென்பரைன்னா எந்த தெம்பரைன்னு சொல்லுங்கள் கொஞ்சம் விவரமா.
ஆ வடக்கு தென்பரை. தென்பரை வடக்கு வீரனார் வெல்டிங்.
வடக்கு
வீரனார் வெல்டிங்.
ம் அன்பு.
உங்கள் பேர்? தம்பி பேர்?
விக்னேஷ்.
விக்னேஷ்.
சைடில் எல்லாம் வந்து கட்டை கட்டி இருக்கிறோம். அதை பூசுறதுக்காக இப்போ வந்து கலவை கலந்துக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ணா காங்கிரீட் போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
தம்பி காங்கிரீட் போட்டு என்னோட நாலு நாளாக தம்பி காங்கிரீட்
ம்
நல்லா ஸ்ட்ராங் ஆகிருக்குங்க.
செட் ஆகிட்டு இப்போ வந்து ஜல்லி சிமெண்ட் போட்டு காங்கிரீட் போட்டிருந்தேன். இப்போ அதை பூச போகிறேன் பிரிஞ்சுங்க.
ம்
மேடு பள்ளத்தெல்லாம் இப்போ வச்சு பூசிக்கலாம்.
முருகருக்கு வந்து சிறப்பாக வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
அண்ணா செட்லாம் எப்படி போட்டாச்சு?
சூப்பராக இருக்குது தம்பி. கஜா புயல் அடித்தா கூட தான் தம்பி, எந்த புயல் வரதா புயல் வந்தாலும் சரி, கஜா புயல் வந்தாலும் சரி, இது எதுவும் பண்ண முடியாது தம்பி.
ம்
ஒரு அசைவு கூட வேலை இல்லை.
செட்டு நல்லா நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு.
எல்லாம் கோயிலோட சேர்த்து தூக்குனாதான், எல்லாம் சேர்த்து கோயிலில் வந்து போட்டு போட்டு முடிக்காச்சுல்ல.
ம்
இன்னைக்கு வந்து முருகருக்கு வந்து சிறப்பாக செட்டு போட்டு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து முருகருக்கு வந்து அழகாக செட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்களுக்கும் சாய்கரங்களுக்கு உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து சேவைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இன்னும் நிறைய சேவைகள் செய்யணும், நிறைய மக்களுக்கெல்லாம் உதவிகள் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம். சாய்கரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண உதவி, மன தைரியம், மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கணும்னு இந்த முருகர்கிட்ட வேண்டிக்கிறோம் நாங்கள். முருகருக்கு இப்போ செட்டு போட்டிருக்கோம், எப்படியா இருக்கு?
கஜா புயலாம் எல்லாம் போயிட்டு சுத்தமாக போயிட்டு இப்போ தான் போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ
இப்போ குடும்பம் அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். சிங்கப்பூர் சாய்க்காரங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். மேலே செட்டு போட்டு கொடுத்தாங்க, இருக்க இருக்க ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கணும். சாய்க்கார குடும்பத்துக்கு மு முருகனோட அருள் ரொம்ப கிடைக்கும், பிரமாதமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிவன் கோயிலுக்கு செய்கிறது பெரிய புண்ணியம் பாக்கியம் உங்களுக்கு தான் கிடைக்கும், வேறு யாருக்குமே கிடைக்கல இது வரைக்கும். அந்த சாய்காரங்க குடும்பமும் ரொம்ப நன்றி. அவங்க மேலே மேலே இன்னும் பக்கத்தில் சொல்லி செய்ய சொல்லணும் ரொம்ப அது முருகனுக்கு.
முருகனோட அருளும் கிடைக்கும், சிவனோட அருளும் கிடைக்கும். உங்களுக்கு இருக்க இருக்க செய்யுங்க, நல்லா இதாக இருக்கும்.
வாங்க இப்போ பறவை தொட்டியை போய் பார்க்கலாம்.
பறவை குளியல் இடம், பறவை சாப்பாடு இடம்.
ஆமாம், நீ அதை போய் பார்ப்போம் வாங்க. தம்பி, பறவைகளுக்கு நீச்சல் குளம், இது பறவைகள் குளிக்கிறதுக்கு நீச்சல் குளம், ஸ்விம்மிங் பூலு.
ம் ம் ம்
இது வந்து தண்ணி தொட்டி, அது வந்து தீவனம்.
பரவாயில்ல.
எல்லா தீவனமும் கலந்துருக்கு பாருங்க. இதில் எல்லாம் கலந்துருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
அரிசி, நெல், கம்பு, தெனை.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
ஆனந்தி ஆனந்தி என்ன சொன்னிச்சு அதே மாதிரி மறக்காமல் செஞ்சுருங்க எல்லாம்.